கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள் ரொம்பவே விசேஷித்தமான நாள். இந்த நாள் கர்த்தர் உண்டாக்கின நாள், நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். இதே நாள் மார்ச் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்தில் நாங்கள் குடும்பமாக பீகார் மாநிலத்தில் இருக்கிற போஜ்பூர் மாவட்டத்துக்கு நாங்கள் வந்தோம். ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி அவர் எங்களை நடத்துவார், எங்களை போஷிப்பார், பராமரிப்பார். அவர் சொன்ன இடத்துக்கு நம்ம போய் ஊழியம் செய்யணுங்கிற விசுவாசத்தோடு நாங்கள் இங்கே வந்தோம். அழகாக தேவன் எங்களை நான்கு ஆண்டுகளாக அற்புதமாக நடத்தி வந்தாங்க. அநேக ஆத்மாக்களை தந்தாங்க. சுவிசேஷத்துக்கு வாசல்களை திறந்து கொடுத்தாங்க. எல்லா தேவைகளையும் சந்திச்சா சந்திச்சாங்க. எங்களுடைய தனிமையில் தேவன் எங்களுக்கு துணையாக இருந்தாங்க. எங்களுக்கு எதிர்த்து வந்த போராட்டங்களில் தேவன் எங்களுக்கு சகாயராக இருந்தாங்க. நான் உனக்கு முன் போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொன்ன தேவன் எங்களுக்கு முன்பாக போய் எங்களுக்கு இருந்த எல்லா கோணலானவைகளையும் செவ்வையாக்குனாங்க. எல்லா தடைகளையும் நீக்குனாங்க. திறந்த வாசல்களை தேவன் எங்களுக்கு ஊழியத்தில் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. எங்களுக்காக ஜெபித்த கொடுத்த எல்லா மக்களையும் எல்லா உள்ளங்களையும் கரங்களையும் தேவன் அபரிவிதமாக ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து எங்களுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
Love you, Lord, for your mercy never fails me. All my days I've been held in your hands. From the moment that I wake up until I lay my head, oh, I will sing of the goodness of God. And all my life you have been faithful. And all my life you have been so, so good. Every breath that I am able, oh, I will sing of the goodness of God. I love your voice. You have led me through the fire, darkest nights. You have closed like no other.
I've known you as a father, I've known you as a friend, and I have lived in the goodness of God. All my life you have been faithful. All my life you have been so, so good, yeah, yes. Every breath that I am able, oh, I will sing of the goodness of God. Your goodness is running after, running after me. Your goodness is running after, is running after me. With my life laid down, I'm surrendered now. I give you everything. Your goodness is running after, is running after me. Your goodness is running after, is running after me. Your goodness is running after, is running after me. With my life laid down, I'm surrendered now. I give you everything. Your goodness is running after, is running after me. And all my life you have been faithful. And all my life you have been so, so good. Every breath that I am able, I will sing of the goodness of God. I'm gonna sing of the goodness of God.